சபா கினாபத்தாங்கன் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ புங் மொக்தார் ராடின் இன்று அதிகாலை காலமானார். மாநில அம்னோ தேசிய முன்னணி தலைவருமான 66 வயது புங் மொக்தாரின் மறைவை அவரது மகன் நைம் குர்னியாவான் Facebook வாயிலாக உறுதிப்படுத்தினார். சிறுநீரக செயலிழப்பு, இருதய கோளாறு மற்றும் மோசமான நுரையீரல் தொற்று காரணமாக அவர் முன்னதாக கோத்தா கினபாலுவில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். அப்போதே உடல் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. சபா முன்னாள் துணை முதல்வருமான புங் மொக்தார் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் லாமாக் தொகுதியை வெறும் 135 வாக்குகள் வித்தியாசத்தில் தக்க வைத்துக் கொண்டார். பப்ளிக் மியூச்சுவல் அறங்காப்பு நிதியில் ஃபெல்க்ரா நிறுவனத்தின் 150 மில்லியன் ரிங்கிட் முதலீடு தொடர்பில் அவரும் முன்னாள் மலாய் நடிகையுமான அவரின் மனைவி டத்தின் ஸ்ரீ ஜிஜி இசேத்தும் ஊழல் வழக்கை எதிர்நோக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் தனக்கே உரிய தடாலடியான பேச்சுக்களாலும் நடவடிக்கைகளாலும் தேசிய அளவிலும் சர்ச்சைக்குரிய அரசியல்வாதியாக வலம் வந்தவர் புங் மொக்தார். அவரின் திடீர் மறைவு அம்னோ வட்டாரங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கட்சி வேறுபாடின்றி தலைவர்களும் சபா மக்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மலாக்காவில் 3 இந்திய இளைஞர்கள் போலீசால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar பிரதமர் துறையின் துணை அமைச்சர் M குலசேகரனை உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். இச்சம்பவத்தில் மரண விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் விசாரணை முடியும் வரை தற்காலிக விடுப்பில் செல்ல வேண்டும் என்றும் ராயர் கேட்டுக்கொண்டார். மேலும் அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் உடல் கேமராவை கட்டாயமாக அணிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள் வெளியிட்ட ஆடியோ குரல் பதிவு போலீஸ் கூறிய விளக்கத்துடன் முரண்படுகிறது. குடும்பங்களின் வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்ய வேண்டும் என கோரியுள்ளார். எனவே என்ன நடந்தது என்பது பற்றி மக்களுக்கு உண்மை தெரிந்தாக வேண்டும், குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என ராயர் வலியுறுத்தினார். இது ஒட்டுமொத்த போலீசையும் குற்றம் சொல்வதற்காக அல்ல, நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்கே என அவர் விளக்கினார். நவம்பர் 24ஆம் தேதி நிகழ்ந்த சம்பவத்தில் போலீஸை தாக்கி காயப்படுத்தியதாக கூறி அம்மூன்று இந்திய ஆடவர்களும் மலாக்கா போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் அச்சம்பவம் மீதான விசாரணையை தற்போது புக்கிட் அமான் போலீஸ் எடுத்துக் கொண்டுள்ளது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Melaka Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Melaka Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
KKM எனப்படும் சுகாதார அமைச்சின் பணியாளர்களுக்கான மருத்துவ வசதி செலவு கடந்த 5 ஆண்டுகளில் 343 மில்லியன் ரிங்கிட்டுக்கு உயர்ந்துள்ளது. செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலம் நேற்று முன்தினம் மேலவையில் கேட்ட கேள்விக்கு வழங்கப்பட்ட பதிலில் இது தெரிய வந்துள்ளது. 2021 வெறும் 47.37 மில்லியன் ரிங்கிட்டாக அச்செலவு இருந்துள்ளது. இவ்வாண்டின் முதல் 11 மாதங்களில் 85 மில்லியன் ரிங்கிட் செலவாகியுள்ளது. இந்த செலவு பணியாளர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அரசாங்கத்தால் வழங்கப்படும் முக்கிய நலன்களில் ஒன்றாகும். ஆனால் பொதுவான விவாதங்கள் சம்பளம் மற்றும் அலவன்ஸ் மட்டுமே மையமாக கொண்டிருப்பதால் இந்த மருத்துவ நலன் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போவதை லிங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். சம்பளம், அலவன்ஸ் மட்டுமல்ல, பணியாளர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் வழங்கப்படும் மருந்து மற்றும் மருத்துவ சாதனங்களுக்கான செலவுகள் அவர்களின் நலனில் மிக முக்கியமான பகுதியாகும் என்றார் அவர். சுகாதார பணியாளர்கள் தான் நாட்டின் சுகாதார அமைப்பின் முதுகெலும்பு. அவர்களது சேவையின் உண்மையான மதிப்பை உணர சம்பளம் மட்டுமல்லாமல் அனைத்து நலன்களையும், குறிப்பாக மருத்துவ வசதிகளையும் கணக்கில் எடுக்க வேண்டும் என்றார் அவர். 343 மில்லியன் ரிங்கிட் செலவென்பது அரசாங்கத்தின் உறுதியான அர்ப்பணிப்பின் சான்று என்றாலும் இவ்விஷயத்தில் விரிவான பார்வை தேவை என அவர் வலியுறுத்தினார். இந்த புள்ளி விவரங்கள் பொதுமக்களுக்கும் பணியாளர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சுகாதார பணியாளர்களின் நலன்களை வலுப்படுத்த அரசாங்கத்தின் முயற்சிக்கு ஆதரவாக இருக்கும் எனவும் லிங்கேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார். கிள்ளான் பள்ளத்தாக்கில் நேற்று மாலை பெய்த கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் கோலாலம்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை நிலைகுலையச் செய்தது. புலாத்தான் பஹாங் உலக வாணிப மையம் அருகேயுள்ள ஜலான் துன் ரசாக் சாலை உள்ளிட்ட பல இடங்கள் திடீர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. தலைநகரின் பல முக்கிய சாலைகள் போக்குவரத்து நெரிசலால் நிலைக்குத்தின. சில இடங்களில் இடுப்பளவுக்கு வெள்ள நீர் மட்டம் இருந்ததும் வாகன ஓட்டிகள் சாலைகளிலேயே சிக்கிக் கொண்டதும் சமூக வலைத்தளவாசிகள் பகிர்ந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களில் தெரிந்தன. தீத்தி வங்சா MRT நிலையத்தில் பல கார்கள் வெள்ள நீரில் மூழ்கிய வீடியோக்களும் பரவியுள்ளன. மஸ்ஜித் ஜாமிக் ஆற்றிலும் வெள்ள நீர் மட்டம் உயர்ந்து வெள்ள அபாய சைரன் ஒலியும் எழுப்பப்பட்டது. இவ்வேளையில் கனமழையால் அம்பாங், கோம்பாக் ஆகிய இடங்களில் உள்ள குடியிருப்புகளில் 2 நிலச்சரிவு சம்பவங்களும் பதிவாகின. உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. எனினும் பாதிக்கப்பட்ட பகுதி வாழ் மக்களை பாதுகாப்பு கருதி தீயணைப்பு மீட்புத் துறையினர் அங்கிருந்து வெளியேற்றினர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
ஜோஹூர் மூவாரிலுள்ள ஒரு சீன தனியார் பள்ளியின் 3 மாணவர்கள் சக வகுப்பு மாணவிகளின் படங்களை பயன்படுத்தி அவர்களின் அனுமதி இல்லாமல் அசிங்கமான AI deepfake படங்களை தயாரித்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் பள்ளியிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளனர். அப்படி போலியாக உருவாக்கப்பட்ட சில புகைப்படங்கள் இணையத்தில் உலா வந்ததால் அதிர்ச்சி அடைந்த 2 மாணவிகள் போலீசில் புகார் செய்ததை அடுத்து அவ்விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. திங்கட்கிழமை அது குறித்து தெரிய வந்ததும் விசாரணை தொடங்கியதாக கூறிய மூவார் சுங்ஹுவா உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் சான் சியோங் காங் சம்பந்தப்பட்ட 3 மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டதாக கூறினார். இது போன்ற செயல்களை அனுசரித்து போகும் பேச்சுக்கே இடமில்லை என்பதால் பள்ளி விதிமுறைகளின்படி அந்த படிவம் 2, 3 மற்றும் 4 மாணவர்களை நீக்க முடிவு செய்யப்பட்டது. அதனை அவர்களின் பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டனர். பொறுப்பற்ற அம்மாணவர்களின் செயல்களால் மேலும் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் போலீசில் புகார் செய்யுமாறும் பள்ளி முதல்வர் அறிவுறுத்தினார். இவ்வேளையில் சம்பந்தப்பட்ட 2 மாணவிகள் செய்த புகார்கள் குறித்து தீவிர விசாரணை தொடங்கியிருப்பதை மாவட்ட போலீஸ் உறுதிப்படுத்தியது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
காஜாங் தாமான் பிரிமா சௌஜானாவில் பெரிய கால்வாயில் விழுந்த பந்தை எடுக்கச் சென்ற 2 சிறுவர்கள் தவறி விழுந்து நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக அஞ்சப்படுகிறது. முறையே 12, 14 வயதுடைய அவ்விருவரும் நேற்று மாலை 6:30 மணி அளவில் கால்வாய் அருகே பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்பு படையினர் முதன்மை கால்வாயில் உடனடி தேடுதல் பணியில் இறங்கினர். இரவு வரை தேடி மீட்கும் பணியில் அவ்விருவரும் கண்டுபிடிக்கப்படாததால் இன்று காலை அது மீண்டும் தொடர்கிறது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.